3 வயதிலிருந்து 5 வயது வரையிலும் குழந்தைகள் சொல்வதை பெற்றோர்கள் கேட்க வேண்டும். அது என்ன? 3 வயதிலிருந்து 5 வயது வரை உள்ள பிள்ளைகள் பாப்பா அது என்ன, அம்மா அது என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. எப்ப கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாலும் அவங்களுடைய அறிவு திறக்க ஆரம்பிக்கும். ஆனா இங்க பெற்றோர்கள் தவறு செய்யறாங்க, சும்மா இரு, பேசாத, கேட்காத என்பதாக சொல்லி இந்த 3 வயதிலிருந்து 5 வயது வரை உள்ள குழந்தைகள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த பெற்றோர்கள் பதில் சொல்லிக் கொண்டே இருப்பார்களோ சளைக்காமல், அப்படிப்பட்ட பிள்ளைகள் பின்னால எந்த அளவுக்கு டேலண்டா உருவாகுவாங்கண்டா, அத்தா கூட சின்ன கடையில தான் இருந்து வேலை செஞ்சிருப்பாரு, இந்த பிள்ளைங்க கம்பெனியே திறந்துருவாங்க, இந்த பிள்ளைங்க மதரசா உருவாக்குவாங்க. எனவே அதான் அவர்கள் சொன்னதை போல இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் ஆற்றுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இறுதியாக இன்ஷா அல்லாஹ் நியூ காலேஜினுடைய ப்ரொஃபசர் கண்ணியத்திற்குரிய வசீம் பாரி அவர்கள் கிட்டத்தட்ட 36 டிகிரி அவங்க வாங்கியிருக்கிறாங்க. நிறைய படிச்சிருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ், ரொம்ப பணிவான ஒரு மனிதர். சமீபத்தில் கூட அவங்களுக்கு அவார்டு கொடுக்கும் பொழுது நம்ம அது மாதிரி டி நகருடைய நிர்வாகிகள் லாஃபிர் ஹஜா, முசாத்திர் ஹஜா, தரீக் ஹஜியா, ரஹீம் ஹஜா எல்லாருமே போயிருந்தோம். ஃபைஸ் மஹால வச்சு அவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் தலைப்பு இன்றைய இளைஞர்களுக்கு போதையுடைய விழிப்புணர்வு என்ற தலைப்பில் நீங்கள் பேசுவாங்க. Assistant professor, the New College, Chennai, educationalist, multiple degree professional, life skill trainer and motivational speaker. பேசுவாங்க. இது ஒரு 20 நிமிடங்கள் பேசுவாங்க.
Name of Almighty, most gracious, most merciful. இந்த சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மௌலானா டாக்டர் ஹலீல் முனீர் அவர்கள் இப்போது அவர்கள் இல்லை. மௌலானா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு வாரமாக என்னை தொடர்ந்து நீங்கள் இந்த விழாவிற்கு நீங்களும் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவு போட்ட மௌலானா இத்ரீஸ் ரஹமத்துல்லா காஷிஃபி மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து நடத்தியிருக்கிறார். மௌலானா அவர்களை வரவேற்கின்றேன். YMCA பள்ளியின் இமாம் மௌலானா ஜாஃபர் சாலிஹ் சாஹிப் அவர்கள் மிக சிறப்பாக ஒரு ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஃபயர் ப்ளோயிங் டாக் நெருப்பு போல் இந்த நிகழ்ச்சியை அவர்கள் இங்கு பதிவு செய்தார்கள். மௌலானா அவர்களை வருக வருக என வரவேற்று YMCA பள்ளியின் தலைவர் ஜனாப் முஜிபுர் ரஹ்மான் சாஹிப் என்னுடைய மூத்த சகோதரர்கள் கூறலாம். எப்பொழுதும் நான் அங்கே சென்றாலும் மிக அவர்கள் உற்சாகத்துடன் வரவேற்பார்.
மௌலானா ஷாகுல் ஹமீத் காஷிஃபி முதல் முறை அவருடைய உரையை நான் மிக ஆவலோடு எதிர்பார்த்திருந்தேன். மௌலானா அவர்கள் உண்மையிலேயே நம்முடைய குடும்பத்தில் நாம் எப்படி குழந்தைகளுடன் அந்த வளர்ப்பு எப்படி செய்ய வேண்டும் என்று மௌலானா அவர்கள் இங்கு இந்த சபையில் இருப்பது நம் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். மௌலானா அவர்களை வரவேற்று டி நகர் பள்ளிவாசலுடைய நிர்வாகி பொருளாளர் ஜனாப் நாஃபிர் சாஹிப் அவர்கள், அவரும் என்னை அவ்வப்போது வாழ்த்துவார்கள். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்த்துவது ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட். எனக்கு பல பேர் வாழ்த்துவார்கள். அந்த வகையில் நாஃபிர் சாஹிப் அவர்கள் அவ்வப்போது என்னை வாழ்த்துவார்கள். அவர்களுக்கும் மற்றும் இங்கு வந்திருக்கின்ற பெற்றோர்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் மற்றும் இன்றைய விழாவின் உண்மையான கதாநாயகர்கள், இந்த real heroes of this evening. இது ஒரு ஆண்டு விழாவாக இருக்கிறது. ஆனால் இது ஒரு அது ஒரு மாறிவிட்டு பல தலைப்புகளில் இங்கு பேசப்படுகிறது. நம்முடைய மாணவர்கள் பொறுத்திருப்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு தீனியாத் அரபிக் பாடசாலையின் முதலாம் ஆண்டு இந்த முதலாம் ஆண்டு நிகழ்ச்சியில் என்னை இங்கு வரவேற்று இங்கு எனக்கு மிக பெரிய அளவில் என்னை இங்கு இந்த தலைப்பில் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு இருக்கிற இந்த தலைப்பு இருக்கிறது, இதை மௌலானா அவர்கள் எனக்கு உத்தரவிட்டார், 15லிருந்து 20 நிமிடங்கள் நீங்கள் முடித்து விட வேண்டும் என்று. உண்மையே இது முடியாது. இருப்பினும் என்னுடைய இந்த தலைப்பில் நான் இந்த என் மூன்று முக்கியமான கருத்துக்களை இங்கு பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தலைப்பு இருக்கிறது, இன்றைய இளைஞர்களுக்கு போதையிலிருந்து விழிப்புணர்வு, the awareness of drugs and its disastrous effects among youth in today's scenario. So போதை என்றாலே எங்களுக்கு வருவது அது மது என்று வருகிறது. போதை என்றாலே எங்களுக்கு வருகிறது அது தமிழில் கூறுகின்ற இந்த கஞ்சா என்று வருகிறது. போதை என்று கூறுகிறது எங்களுக்கு வருகிறது அது தவறான மிக மோசமான விளைவுகள் கொடுக்கிறது என்று. ஆனால் அதையெல்லாம் நான் இந்த சுட்டு காட்ட இங்கு நான் வரவில்லை. நான் கூறுவது போதையில் இருந்து நம்முடைய மாணவர்களை, நம்முடைய குடும்ப பிள்ளைகளை நாம் எப்படி அந்த சூழலிலிருந்து நாம் அதை காப்பாற்ற முடியும், அந்த சூழல்கள் தான் என்று நான் இங்கு முக்கியத்துவம் கொடுக்க இங்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இது இந்த முக்கியத்துவம் கொடுத்தாலே அந்த திசை மாறிவிடும். இறைவன் எல்லாமே இரண்டாக படைத்திருக்கின்றார். ஆண் படைத்திருந்தால் அதுக்கு மாறாக என்ன படைத்திருக்கின்றான்? பெண்ணை படைத்திருக்கின்றான். காலை படைத்திருக்கிறான், அதற்கு மாறாக இரவு படைத்திருக்கின்றான். மாலை படைத்திருக்கின்றான், பகல் படைத்திருக்கிறான், அதற்கு இரவாக இரவை படைத்திருக்கின்றான். கோடை காலத்தை படைத்திருக்கின்றான், அதற்கு மாறாக குளிர்காலத்தை படைத்திருக்கிறான். இப்படி பார்க்கும் பொழுது நாம் பார்க்கின்றோம், நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு முக்கிய திசைகள் இருக்கின்றது. ஒன்று எதிர்மறை இருக்கிறது, அந்த எதிர்மறைக்கு நேராக என்ன இருக்கிறது?
நேர்மறை. இப்போ எதை நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? எதிர்மறையை கொடுக்க வேண்டுமா இல்லை நேர்மறை கொடுக்க வேண்டுமா? எதிர்மறை நாம் அந்த எஃபெக்டை நாம் போடாமல் நம்முடைய நேர்மறை பாசிட்டிவ் டெவலப்மெண்ட், நம்முடைய இன்றைய நிகழ்ச்சி இந்த தலைப்புகளெல்லாம் நம்முடைய சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்டாக இருந்தது. மௌலானா டாக்டர் ஃபலீல் முனீர் அவர்கள் பேசியது குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக. இப்பொழுது மௌலானா அவர்கள் பதிவு செய்தது நம்முடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி சம்பந்தமாக. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு இளைஞர்களுக்கு போதை எப்படி விழிப்புணர்வு கொடுப்பதற்காக. ஆக போதையினுடைய டிசாஸ்டர்ஸ் எஃபெக்ட் சொல்றதை விட அந்த போதையினுடைய காரணங்கள் என்ன என்று இங்கு நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய எனக்கு மிக சந்தோஷமாக இருக்கும் என்று கூறுகின்றேன். இதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. It is not only one aspect. We have several aspects. I can say hundreds of aspects. பல ஃபேக்டர்ஸ் இருக்கின்றது. இங்கு முக்கியமாக நான் கூறுவது ஒரு 6 காரணங்கள் இங்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். முதல் காரணம் இருக்கிறதே, அது சோசியல் ஃபேக்டர்ஸ் கூறுகின்றோம், சமுதாய காரணங்கள் கூறுகின்றோம். நாம் இளைஞர்களையும் மாணவர்களையும் ஏன் இன்னும் சொல்ல மாணவியும் நான் நீங்கள் கூற நான் வெட்கப்பட மாட்டேன். இன்றைக்கு மாணவிகளும் இத்தகைய ஒரு செயலுக்கு அவர்கள் ஆளாக்கியிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் இந்த சமுதாயம் இருக்கிறதே, அது ஒரு துணையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சமுதாயம் என்று கூறும் பொழுது நாம் பார்க்கின்றோம், யாரும் எந்த ஒரு தலைவரும் இந்த உலகத்தில் அவர்கள் தானாக முன் வந்ததில்லை. அங்கு அவருடைய ஆரம்பத்தில் அந்த குடும்பம் என்ற அந்த ஃபேமிலி சிஸ்டம் என்ற அந்த அங்கீகாரம் அந்த அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு இந்த முஸ்லிம் சமுதாயம் இந்த ஃபேக்டர்ஸை கொடுப்பதற்கு நான் ஒரு புள்ளி விவரத்தை இங்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்தியாவினுடைய முஸ்லிம்களுடைய நாம் அந்த பெர்சன்டேஜ் பார்க்கும்போது தொகையில் 337 கோடி மக்களில் we are 24%, 24 கோடி 24% முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அந்த 24 முஸ்லிம் சதவீதத்தில் LKG, UKG, முதலாம் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு, இப்படி 10ஆம் வகுப்பு படித்து 11ஆம் ஒன்று படித்து 12ஆம் வகுப்பு அப் டு 12th standard படித்துவிட்டு உயர்கல்வி செல்வது எத்தனை பேர் என்று பார்ப்போமானால் 24,000 கோடியில் only 2.6%. How many percent? It's only 2.6. அதாவது 3 நபர்களும் இல்லை, 2 நபர்கள் பாதி நபர், 3 நபர்களும் இல்லை. ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு தகவல் நமக்கு. 15 நாட்கள் முன்பு இந்த புள்ளி விவரத்தை நான் எடுத்தேன். அதே சமயம் நான் இன்னொன்றும் இங்கு நான் சொல்ல சந்தோஷமாக சொல்கின்றேன். ஜெயினிசம் என்று கூறுகின்ற ஜெயின மதம், அதுவும் ஒரு வகையான இங்கு வாழ்கின்ற மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருப்பது இந்தியாவில் 1.3% தான். அவர்களுடைய ஜனத்தொகை இந்தியாவில் வெறும் 13 கோடி தான். 24 கோடி மக்களில் அவர்கள் 3 கோடி தான், 13 3 கோடி தான். அந்த 3 கோடி மக்களில் 137 3 கோடி ஜெயின மதமுடைய அந்த ஜனத்தொகையில் அவர்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய சிறு வயதில் நாங்கள் கேள்விப்பட்டோம், ஜெயின் என்றால் மார்வாடி என்றால் வெறும் அவர்கள் பான் புரோக்கர், இல்லை என்றால் வட்டிக்கு கொடுப்பவர்கள் என்று இருப்பார்கள். இன்றைக்கு சந்தோஷமாக அந்த செய்தி கேட்கும்போது மனம் சந்தோஷம் தருகிறது. They are of 100 people, 26 people are going more than 12th standard. இப்பொழுது நாங்களே ஒரு நம்முடைய சுய பரிசோதனை செய்து கொள்ளலாம். இறைவன் மிக அழகாக சூரா ஆலாவில் கூறுகின்றான், நாம் இந்த கல்வியில் எத்தனை சதவீதம் இருக்கின்றோம்? அவர்கள் 100 பேருக்கு 26 நபர்கள் இருக்கும். நாங்கள் 100 பேருக்கு 2.6 நபர்கள். ஆக அவர்கள் மீது நாங்கள் ஒரு பாடத்தை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அந்த காசு போய்விட்டது. ஜெயின் என்றால் அவர்கள் ஒன்றும் அந்த வட்டி கொடுக்கின்ற அந்த மக்கள் இன்றைக்கு இல்லை, அவர்களெல்லாம் கொடுப்பதில்லை. அவர்களெல்லாம் மிகப்பெரிய நல்ல சோசியல் ஆக்டிவ். ஆக இந்த சமுதாய காரணங்கள் சொல்லும் பொழுது we the Muslims are very back in uplifting our children the social factor. சமுதாய வளர்ச்சியில் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கண்டிப்பாக மிக ஆர்வம் கூட்ட வேண்டும். நான் என்னுடைய சிறுபிள்ளையிலிருந்து என்னுடைய ஸ்கூல் ஆக்டிவிட்டிஸ் வந்து இத்தகைய சமுதாய வளர்ச்சியில் நான் எடுத்துக்கொண்டேன். இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இறைவன் ஒவ்வொரு நாளும் எங்கேயாவது ஒரு இடத்தில் எனக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. நேற்று ஒரு நிகழ்ச்சி இருந்தது, இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது, நாளை ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. இந்த before Ramzan till all the evenings everywhere I invite you. அது இதோடு எப்படி வருகிறது என்றால், சமுதாயத்தில் எங்களுடைய பெற்றோர்கள் எங்களுக்கு அந்த காலத்தில் வளர்ச்சி கொடுத்தார்கள், அந்த இன்வால்மெண்ட் கொடுத்தார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த சோசியல் இம்பாக்ட், இந்த சோசியல் ரிலேஷன்ஷிப் அது சற்று குறைவாக தான் கொடுக்கின்றோம். இது நாம் மறுக்க முடியாத உண்மை. சோசியல் இம்பாக்ட் எப்படி வருமோ, சோசியல் ஃபேக்ட் எப்படி வருமோ, அது அடுத்து வருகிறது நமக்கு legal factors. As a democratic citizen, நாம் இந்த ஜனநாயக வாழ்க்கை, இந்த நாட்டு வாழ்க்கைன்ற பொழுது நமக்கு உரிமை இருக்கிறது. இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு இல்லை, பெரியவர்களுக்கு கேட்டாலே what are the basic legal the rights we have, அவர்கள் இல்லை. ஏதோ வாழ்ந்தோம், இந்த நாட்டில் வாழ்கின்றோம், ஜனநாயக நாடாக இருக்கிறது, ஏதோ நமக்கு சலுகைகள் இருக்கிறது, பிற மக்களை போன்ற பிற ஜாதி மக்களை போல நாமும் வாழலாம், அவ்வளவுதான் தெரிவிக்கின்றேன். But we have our own legal rights. இந்த சட்ட ரீதியான காரணங்கள் இன்றைக்கு நாம் சற்று தெரியாமல் போகுமானால் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த டிசாஸ்டர்ஸ் எஃபெக்ட் என்று அது சற்று அதிகமாக ஆகிவிட்டது. டிசாஸ்டர்ஸ் எஃபெக்ட் என்று கூறும்பொழுது நீங்கள் நினைப்பது போது ஆல்கோஹால் மட்டும் இல்லை, ஒரு மது மட்டும் இல்லை, வெறும் சூதாட்டம் மட்டும் இல்லை, வெறும் டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டேப்லெட்ஸ் மட்டும் இல்லை. இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தில் நாம் குடிக்கின்ற உணவுகளில் நாம் இந்த பழக்கத்தை கொண்டு வருகிறோம். எத்தனை குடும்பங்கள் இருக்கின்றன? இங்க மேகி இல்லாமல் ஏதாவது ஒரு குடும்பம் இருக்கிறதா? மேகியில் இன்றைக்கு போதை இருக்கிறது.
நம்முடைய ஆர்டிஸ்ட் விருந்துகளில் நாம் கொக்கோகோலா வைக்கின்றோம். கொக்கோகோலாவில் நாம் கூற முடியுமா? அங்கே ஆல்கஹால் என்று கொக்கோகோலாவில் நாம் அங்கே போதை அளிக்கின்றோம். இதெல்லாம் நாம் நம்முடைய இந்த லீகல், இந்த ரைட்ஸ், இந்த லீகல் டெமோக்ராட்டிக், இந்த லீகல், இந்த ஜனநாயக இந்த விழிப்புணர்வு நம்முடைய குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நம்முடைய மாணவர்களுக்கும் நம்முடைய மாணவர்களுக்கும் இதை நாம் பதிவு செய்வதால் கண்டிப்பாக இத்தகைய டிசாஸ்டர்ஸ் எஃபெக்டிலிருந்து அவர்கள் விடுப்பதற்கு நீண்ட ஆண்டுகள் தேவையில்லை, ஒரு சில தினங்கள் போதும். We have to rectify from our own side. We have to rectify from our own diet. We have to rectify from our own family. Unless and until it is not happening, it is very difficult to see that we can be having a large change in among our youth society. So, இரண்டாவது மிகப்பெரிய காரணம் இருக்கிறது இந்த லீகல் ஃபேக்டர்ஸ் என கொடுக்கிறோம். இந்த சட்டப்பூர்வமான இந்த முடிவுகளை நம்முடைய குடும்பத்தினுடைய மாணவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இது தெரிந்து கொள்வது மிக மிக அவசியமாக இருக்கிறது. வெறும் இந்த பேசிக் ரைட்ஸ் இல்லாமல் அதற்கு ஒரு அடுத்தபடியாக அதனுடைய அவேர்னஸ் என்னவாக இருக்கிறது, நம்முடைய டெவலப்மெண்ட் எப்படியாக இருக்கிறது. Legal is very important. லீகலுடைய best example அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த போலீஸ் என்ற கான்செப்ட் கொண்டு வந்தது யார் என்றால் அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு. Everything is answer in Islam. Understand? இதெல்லாம் நாம் தெரியாத காரணத்தால் நாம் இந்த நினைக்கின்றோம், இந்த ஜனநாயக நாடத்தில் இவர்கள் தான் புதிய வழிமுறைகள் கொண்டு வருகிறார்கள், ஆக இதெல்லாம் நமக்கு தேவையில்லை என்று. இது ஒரு மிகப்பெரிய ஒரு நாம் கொண்டிருக்கின்ற ராங் கால்குலேஷன் மிஸ்கன்செப்ஷன். மூன்றாவது மிகப்பெரிய காரணம் என்னவென்றால் கம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ். சமூகம் சமுதாயம் உணர்வோடு இருக்க வேண்டும். நாம் ஏற்கனவே கூறப்பட்ட முதல் ஃபேக்டர் சோசியல். சோசியல் என்றால் சமுதாயம், நம்முடைய அந்த பங்களிப்பு. இங்கே சமூகம் என்றால் நான் எப்படி இருக்கின்றோ அதை வந்துதான் சமூகம் எனக்கு அந்த மரியாதை கொடுக்கும். சமுதாயம் எனக்கு மரியாதை கொடுப்பது எப்படி வரும் என்றால் நான் சமுதாயத்திற்கு ஏதாவது சிறப்பு செய்து இருக்க வேண்டும். அப்ப it is give and take policy. It will not happen unless until we do some sacrifice, we do some dedication for development of the society. ஆக சமூகம் சமுதாயம் என்பது அது நம்முடைய சிறப்பு எக்ஸாம்பிள். நம் குடும்பம், குடும்பத்தில் தான் சமூகம் உருவாக்கிறது. குடும்பத்திலிருந்து தான் அந்த தாய் தந்தை என்ற அந்த சமூகமே அந்த அந்த கிளை அந்த ஸ்டெம் மௌலானா அவர்கள் ஆரம்பத்தில் கூறியிருக்கிற அந்த ஸ்டெம் அந்த ரூட் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சமுதாயத்தினுடைய இந்த கம்யூனிட்டி ஃபேக்டர்ஸ் இருக்கிறது, அந்த சற்று கிரீனரி அது பச்சை பச்சை போன்று தெரியும். இங்கு தாய் தந்தைகளே அந்த உதவி இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய மிக இருட்டு காலம்தான் நம்முடைய குழந்தைகள் பார்ப்பதற்கு நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதை பார்த்து தீர்வோம். ஆக கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் என்பது மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. நான்காவது பொருளாதார நிதி. மௌலானா அவர்கள் கூறினார்கள், இன்றைக்கு 3 வேளை சாப்பிடுவதற்கும் பொருளாதார நிதி இருக்கிறது. நமக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட், மிகப்பெரிய ஒரு மிரக்கல் ஃபேக்டர் தி ஜகாத் சிஸ்டம் இருக்கிறது.
இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், இந்த பொருளாதார நிதி குறைவாக நம்முடைய இளைஞர்கள் திசை மாறுவதற்கு அவர்கள் தவிர்த்து இது உண்மையான the practical difficulty what our students are facing, what our the youngsters are facing, what our youth are facing is due to the family background, economical imbalance. So இறைவன் எல்லாமே பேலன்ஸ் ஆகி கொடுத்திருக்கின்றார். ஏற்கனவே பகல் இருக்கிறது, அப்படி பேலன்ஸ் ஆக இரவை கொடுத்தார். கோடைக்காலம் கொடுத்திருக்கிறார், அதுக்கு பேலன்ஸ் ஆக குளிர்காலத்தை கொடுத்தார். நேர்மை இருக்கிறது, அதற்கு ஆப்போசிட்டாக எதிர்மறை கொடுத்திருக்கிறார். அது போன்று இங்கு பொருளாதார இந்த காரணம் சரியாக இல்லை என்றால் குடும்பத்தில் கண்டிப்பாக விளைவு ஏற்படுகின்ற டிசாஸ்டர்ஸ் எஃபெக்ட், அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த நாம் எதிர்பாராத அந்த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அந்த விளைவுகள் இங்கு நம் இளைஞர்கள் மாறுவதற்கு அதை நாம் அதில் தவிர்க்க. ஐந்தாவது முக்கியமான காரணம் என்னவென்றால் லாஜிக்கல் ஃபேக்டர்ஸ், அதாவது தர்க்க ரீதியான காரணங்கள் கண்டிப்பாக உண்டு. வாழ்க்கை என்றால் எல்லாமே வரும். சில சமயங்களில் ட்ரீம்ஸ் வரும், சில சமயங்களில் பவுன்ஸ் வரும், சில சமயங்களில் ஹாப்பினஸ் வரும், சில சமயங்களில் சேட்னஸ் வரும், சில சமயங்களில் நமக்கு சக்சஸ் வரும், சில சமயங்களில் ஃபெயிலியர் ஆகவும் வரும். ஸோ எது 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 இருந்தாலும் அதை நாம் அதை லாஜிக்கல் திங்கிங்குடன் அதை செயல்படுவதால் மாணவர்கள் திசை மாறுவதற்கு வாய்ப்பே இல்லை. இந்த லாஜிக்கல் திங்கிங், லாஜிக்கல் ஃபேக்டர்ஸ் தீர்க்கலான காரணங்கள் இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் கம்யூனிட்டி குறைவாக உள்ளது. அவர் இப்படி செய்தவர், அவர் இப்படி செய்தவர்கள், நாங்கள் இப்படி இல்லாதவர்கள் என்ற எந்த பிணைப்பும் இல்லாமல் if we are united, ultimately the next generation will go on for the very green pasture, different types of life. இதற்கு நான் 5 ஜெனரேஷனாக இங்கு நான் கூற விரும்புகின்றேன். இன்றைக்கு நாங்கள் இருக்கின்ற ஆண்டு 2025. நான் இந்த கால்குலேஷன் ஒரு இந்த சைக்காலஜி உளவியல் ரீதியாக நான் எடுத்திருக்கின்றேன். இப்போ நாங்கள் 5 ஜெனரேஷனாகவும் பிரிப்போம், 5 தலைமுறையாகவும் பிரிக்கலாம். இப்பொழுது இருக்கிற ஜெனரேஷன் 100 வருடங்கள் என்றால் நாங்கள் 1925 சென்று விடுகிறோம். 1925 பிறந்தவர்கள் அவர்கள் எப்படிப்பட்ட ஜெனரேஷன், எப்படிப்பட்ட தலைமுறை என்றால் அவர்கள் சைலண்ட் ஜெனரேஷன் என்று உலகில் இருக்கிறது. What is silent generation? அமைதியாக சூழ வாழ்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் இன்றைக்கு 2025 இருந்த குழந்தைக்கு 6 மாத குழந்தைக்கு ஸ்ட்ரெஸ் என்ற அந்த ஒரு டிஃபிகல்டி இருக்கிறது. 1925 பிறந்த அந்த குழந்தைகளுக்கு till 1925 1947 அந்த தலைமுறைக்கு ஸ்ட்ரெஸ் என்ற அந்த கான்செப்டே அவங்களோட வாழ்க்கை இல்லை. ஆனால் மருத்துவ ரீதியாக இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, புள்ளியியல் விவரம் காண்பிக்கிறது. 2025 பிறந்த இந்த குழந்தைகளுக்கு ஸ்ட்ரெஸ் is associated, ஸ்ட்ரெஸ்ஸும் சேர்ந்திருக்கிறது, இந்த மன உளைச்சல் சேர்ந்திருக்கிறது. இது எப்படி சேர்ந்திருக்கிறது? குடும்பம் சரியில்லாத ஒரு காரணம் ஸ்ட்ரெஸ் என்ற அந்த மன உளைச்சல் சேர்ந்திருக்கிறது. இரண்டாம் தலைமுறை நாம் பார்க்கும்போது 1947 to 1964, அடுத்த ஒரு 23 ஆண்டுகள் இருக்கிறோம். அந்த தலைமுறைக்கு நாங்கள் பூமர்கள் என்று கூறுகிறோம். பூமர்கள் என்றால் அவர்கள் சற்றே சமுதாயத்தை கற்றுக்கொண்டு சமுதாயம் என்ன நடக்கிறதோ பார்க்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அல்டிமேட் நம்முடைய நாட்டில் சுதந்திரத்துக்கு பிறகு அப்பொழுது அவர்கள் நாங்கள் ஆங்கிலத்தில் பூமர் என்று கூறுகிறோம், தமிழில் பூமர்கள் என்று கூறுகிறோம். அவர்களுக்கும் இந்த ஸ்ட்ரெஸ், இந்த மன உளைச்சல், ஏன் அதனுடைய ஒரு சிறு பங்கு கோபமும் இல்லை என்ற நிரூபியம் இந்த புள்ளியல் என்று நமக்கு காண்பிக்கிறது. அதற்கு பிறகு வந்த 20 ஆண்டுகள் தலைமுறை 1965 1980 அவர்களுக்கு நாம் ஜெனரேஷன் எக்ஸ் என்று கூறுகிறோம். 1980 to 1996 என்ற பிறந்த குழந்தைகளுக்கு நாம் ஜெனரேஷன் ஒய் என்று கூறுகிறோம். 1997 to 2012 அந்த குழந்தைகளுக்கு நாம் ஜெனரேஷன் செட், ஜெனரேஷன் தலைமுறை எக்ஸ், தலைமுறை ஒய், தலைமுறை செட் என்று கூறுகிறோம். 2012 பிறகு பிறந்த குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கின்ற அந்த உளவியல் ரீதியாக ஆல்பா ஜெனரேஷன் கூறுகிறோம். ஆல்பா தலைமுறை, ஆல்பா என்றால் பிறந்த உடனே நாங்கள் நேர்மறை கூற வைக்காமல் அந்த குழந்தைகளுக்கு எதிர்மறையை தான் நாங்கள் ஊட்டுகின்றோம். யார் ஊட்டுகிறார்கள்? குடும்பம் ஊட்டுகிறது. எதிர்மறை negative is being given more to the newly born child என்ற இந்த உளவியல் கூறுகிறது. ஆனால் இதற்காக இந்த 5 லாஜிக்கல் கடைசியாக ஆறாவது சுற்றுச்சூழல் என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் இருக்கிறது. சுற்றுச்சூழல் இந்த ஜெனரேஷன் ஆல்பா ஜெனரேஷன் குழந்தைகளுக்கு மாசு இருக்கிறது, இந்த பொல்யூஷன் இது மிகவும் வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. அடுத்த ஜெனரேஷன்களுக்கு நாம் பார்க்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்த்தோம், மினரல் வாட்டர் வாங்கி கொடுப்பது ஒரு கொஸ்டின். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பு மினரல் வாட்டர் வாங்கி கொடுப்போம், வாட்டர் தண்ணீர் கொடுத்து வாங்கி கொடுப்போம். அடுத்த ஜெனரேஷன் நாம் பார்க்கிறோம், அவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் சுத்தமான காற்றை வாங்கி வாசிப்பார், சுவாசிப்பார். அடுத்த ஜெனரேஷன் இதுதான் நாம் செய்கின்ற இந்த டிசாஸ்டர்ஸ். இது ஒரு வகையான மாசும் ஒரு வகையான போதைதான். ஆக இதனுடைய சவால்கள் என்ன, இதனை எப்படி இதை தீர்த்து கொள்வது? மிக சுலபமாக இங்கு நான் கூற விரும்புகிறேன். வெறும் 3 சவால்கள் இருக்கின்றது. ஒன்று, அவேர்னஸை கொண்டு வர வேண்டும். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இத்தகைய நிகழ்ச்சி வெறும் ஆண்டுக்கு ஒருமுறையோ 6 மாதங்களுக்கு ஒருமுறையோ இல்லை. We are waiting for education. முஸ்லிம் சமுதாயம் கல்வியில் மிக பின்தங்கி இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இடத்திலும் இத்தகைய சிறப்பான விழிப்புணர்வுகள் கண்டிப்பாக நம்முடைய ஜெனரேஷன் இந்த காலகட்டத்தினுடைய இந்த மாணவர்களுக்கு தேவை. கண்டிப்பாக மௌலானா அவர்கள் கூறினார்கள், குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள், அதிகபட்சமாக 33 ஆண்டுகள், 33 ஆண்டுகள் நாம் எதிர்பார்க்க தேவையில்லை. நாம் 10 ஆண்டுகள் வேண்டாம், ஒரு 5 ஆண்டுகளில் நீங்கள் ரெவல்யூஷன், அந்த புரட்சியை நாம் பார்க்கிறோம். சோ முதல் சவால் என்னவென்றால் அவர் விழிப்புணர்வை நம்முடைய இன்றைய மாணவர்களுக்கு அது கண்டிப்பாக அதிகமாக இருக்க வேண்டும். இரண்டாவது, ஓபன் கான்வர்சேஷன், அந்த வெளிப்படையான பேச்சு, அந்த மொழி திறனை நாம் இருக்க வேண்டும். இன்றைக்கு 4 சுவர்களுக்கு இடையில் அவர்கள் இருப்பதால் அவர்கள் இன்ட்ராவர்ட்டாக மாறிவிடுகிறார்கள், இன்ட்ரா பர்சனல் மாறுகிறார்கள். இன்ட்ரா பர்சனல் இருப்பது அது மிகவும் அது மோசமானது. இன்டர் பர்சனாலிட்டியாக அவர்கள் மாற வேண்டும். அதற்கு இந்த ஓப்பன் கான்வர்சேஷன் சிஸ்டம் கொண்டு வர வேண்டும். மூன்றாவது role modelling. We should be a role model to our family members. நாங்கள் எங்களுடைய குடும்பத்திற்கு role model. Parent, a mother should be a role model, a father should be a role model, a elder brother should be a role model, a younger sister should be a role model, a younger brother should be a role model, a younger sister should be a role model. ஆக குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா நபர்களும் ஒரு ரோல் மாடலாக இருக்க வேண்டும். இதுதான் இந்த மூன்று சவால்கள். இந்த மூன்று சவால்களை நாங்கள் எதிர்த்து நாம் விடை போடுவதால் கண்டிப்பாக நமக்கு அந்த மாற்றம் என்கிற இந்த வாழ்க்கையில் நம்முடைய இன்றைய சமுதாயத்திற்கு நாம் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் அதை பார்ப்பதற்கு அது கண்டிப்பாக வழிவகுக்கும். அதற்கு முதலாவதாக இருக்கிறது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட். அகெயின் இங்கு சமுதாய முன்னேற்றத்துடன் இணைத்து இருக்க வேண்டும். இப்பொழுது ஒரு இந்த பாடசாலை இந்த நிகழ்ச்சி நடந்தது. இந்த பாடசாலை மூலமாக பெற்றோர்கள் பயணிக்கிறார்கள். எங்கள் போன்ற திறமை வாய்ந்த நபர்கள் இதில் வந்து நம்முடைய பங்களிப்பை பதிவு செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் இத்தகைய நிகழ்ச்சிகள் அவர்கள் பங்கு. இதுதான் community development. Single development is always difficult இல்லை. சுயமாக வளர்ந்து சுயமாக பெயர் பெறுவது மிக கடினம். நாம் கம்யூனிட்டி சமுதாயத்துடன் சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக அந்த ரிசல்ட் இருக்கிறது கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் சமுதாய முன்னேற்றம் ஆகிவிடும். இரண்டாவது சப்போர்ட்டிங் ஆர்கனைசேஷன், அதாவது இயக்கங்களுடன் இணைந்து இருக்க வேண்டும். எந்த இயக்கம் இருந்தாலும் சரி, அந்த இயக்கத்தோடு நாம் இணைந்து இருந்தால் கண்டிப்பாக அது நம்முடைய வளர்ச்சியும் இருக்கிறது. இங்கு அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்டை துறந்துவிட்டு போதை போன்ற அந்த தேவையில்லாத அந்த சூழலிலிருந்து நாம் நம்மை காப்பாற்றுவதற்கு விதமாக சூழலாக இருக்கும். கடைசியாக என்றால் அதாவது ஒரு உறுதியான இயக்கம், ஒரு உறுதியான சமுதாயத்தில் நாம் இயக்க வேண்டும். ஆக இந்த 20 நிமிடங்கள் இது போதாது. என்னுடைய முக்கியமான அந்த 6 ஃபேக்டர்ஸ் மற்றும் 3 சவால்கள், அந்த 6 ஃபேக்டர்ஸ் பிளஸ் 3 சவால்கள் இணைந்து இருக்கின்ற விடை இந்த 3 இருக்கிறது. கம்யூனிட்டி டெவலப்மெண்ட் இருக்கிறது, சப்போர்ட்டிங் ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கிறது. We should align ourselves with the growing organizations of the growing community. வல்ல இறைவன் கண்டிப்பாக கூறுகிறார், ஒரு சமுதாயம் தானாக மாறுவதற்கு அந்த எண்ணம் எடுக்காவிட்டால் இறைவன் அந்த சமுதாயம் எந்தவும் உதவி கொடுக்க மாட்டான். சோ நாம் இந்த நேரத்தில் உறுதி எடுப்போம். நாம் வெறும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை 6 மாதங்கள் ஒரு முறையோ இந்த கூட்டங்களில் பங்கேற்று அவர்கள் கூறினார்கள். அங்கு உட்காரும் போது அந்த இன்ஸ்பிரேஷன் வருகிறது. எழுந்து செல்லும் பொழுது அந்த இன்ஸ்பிரேஷன் எல்லாம் அங்கு மறைந்து விடுகிறது. இல்லை, நாங்கள் சமுதாயத்திற்கு நாங்கள் உலகத்திற்கு பிரதிநிதியாக இருக்கின்றோம் என்ற அந்த உணர்வோடு நாங்கள் இன்று கலந்துவிட்டு என்னுடைய எக்ஸிகியூஷன் எதற்கும் அந்த செயல்முறை தான் தேவை. எக்ஸிகியூஷன் இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய சமுதாயமும் அந்த நான் கூறிய போன்ற சமுதாயம் எப்படி அவர்கள் கல்வி, நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான் எடுத்தேன். பல எக்ஸாம்பிள்ஸ் பல துறைகள் எடுக்கலாம். எஜுகேஷன் எக்ஸாம்பிள் நான் எடுத்தேன். அவர்கள் எப்படி 100 அவர்களுக்கு 20 இருந்ததோ, நம்முடைய முஸ்லிம் அவர்கள் உயர்கல்வி அவர்கள் இந்த விகிதத்தை அவர்கள் அதிகப்படுத்தி இத்தகைய தேவையில்லாத இந்த போதை சூழலிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கு மிக பிரகாசமான ஒளி அமைக்கும் என்ற இந்த கருத்துடன் வாய்ப்பு அளித்த இந்த மசிதி நம்முடைய ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு தீனியார் பாடசாலை நிர்வாகிகளுக்கு உண்மையுடன் கடைசி எப்பவும் கடைசி வாரங்களுக்கு ஆடியன்ஸ் இருக்க மாட்டார்கள். ஆனால் இங்கே இந்த பார்வை இருக்கும்போது எனக்கு மிக மகிழ்ச்சி உண்டு. ரஹ்மான் அனைவருக்கும் இத்தகைய தௌஃபீகை தந்துவிட்டு நாம் உறுதியோடு இருந்து நம்முடைய இந்த வருங்கால சந்ததிகளை நம் கண் முன்னாலே அவர்கள் வெற்றியாளராக பார்ப்பதற்காக அந்த வாய்ப்பை தருவதாக கூறுகிறேன். எல்லா புகழும் ஜஸாக்கல்லாஹ். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மாஷா அல்லாஹ். சார் அவங்க வந்து ஃபைல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல மேல்தட்டில் எல்லாரும் பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அமித்ஷா கையில போன பிறகு அவர் பார்த்தாரு. அதாவது ஜனாதிபதிக்காக வேண்டி ஜனாதிபதி ஆகிறது மட்டும் தான் நிச்சயம். அமித்ஷா கையில போன பிறகு அதை படிச்சு பார்த்துட்டு வசீம் அப்படின்னு பேரு முஸ்லீம் பேரும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் ஆட்சி மாற்றங்கள் வரும் பொழுது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஜனாதிபதி பதவி அல்லாஹ் வழங்குவாங்க. அற்புதமான முறையில் அரிய சொற்பமான நேரத்தில் அரிய பல கருத்துக்கள் நமக்கு தந்தார்கள். அல்லாஹ் எங்களை கொண்டு உம்மத்துக்கு நல்ல முறையில் வேலை வாங்குவானாக. இதுதான் கடைசியாக நம்முடைய இந்த மதரசாவினுடைய பிள்ளைங்க ஒரு 8 மாசம் ஆகுது. குழந்தைங்க அல்லாஹ்வுடைய கிருபையினால் குர்ஆன் ஆரம்பிக்க இருக்கிறாங்க. சுருக்கமாக சூரத் ஃபாத்திஹா மட்டும் ஓதி நம்ம ஆரம்பிச்சிருவோம். அதற்கு அடுத்தபடியாக நன்றி உரை மட்டும் இருக்கு இன்ஷா அல்லாஹ். இப்பொழுது இந்த மதரசாவில் பயிலக்கூடிய மாணவர்கள் குர்ஆன் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். இந்த பிள்ளைங்க மட்டும் எங்க இருக்கலாம்? அப்படியே உட்காருங்க. இன்ஷா அல்லாஹ் ஓதுற அப்படியே எல்லாரும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையினால் இந்த மதரசா.
எல்லாரும் உட்காருங்க. இன்னமல் அஅமாலு பில் கவாத்திம்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. முதல்ல ஆரம்பத்துல வந்த கோர்ஸ் இப்ப கடைசியில கொஞ்சம் கம்மியாயிடாமா.